அண்ணாச்சி, ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து பிறந்து டக்குன்னு அந்த ஜென்ரேஷன்லேயே சம்பாதிக்காத பணத்தை திடீர்னு ஒருத்தர் சம்பாதிச்சு கோடீஸ்வரர் ஆறாருல, அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்?
இந்த ரெண்டு கூடிய இவர் போய் எட்டுலயோ பதினொன்னுலயோ உட்காந்துட்டார். அதை ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி பார்த்துருச்சுன்னு வைங்க, பெரிய அளவுல செல்வத்தை அள்ளி கொடுத்துரும்.
ம்
அந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல பாவிகள் இருந்துட்டா ஏதாவது ஒரு வீட்டுல இருந்தாலும் இவர் பொருளாதார ரீதியான ஒரு சில சிரமங்களை வரும் வறுமைகளை சந்தித்தவர். எட்டு பதினொன்னு இதுல ஒருவர் பலமானாலும் கோடீஸ்வரன் தான். அவயோகத்தை தந்த ஜாதகம் யோகத்தையும் தரும், வறுமையை தந்த ஜாதகம் பெருமையை தரத்தான் செய்யும்.
ம் ஒரு உதாரணம் சொல்லிருங்க அண்ணாச்சி.
விருச்சிக லக்கணம். இங்க ரெண்டு கூடியவர் யாரு?
இங்க ரெண்டு கூடிய குரு.
குரு.
ம்
இவர் போய் எட்டுல உட்காந்துட்டார்.
பாக்கியாது
பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பது கூடியவர் அவர் பாதகாதிபதியாகவே இருந்தாலும் குருவின் பார்வையில சனி இருந்துருச்சு, குருவின் பார்வையில செவ்வாய் இருந்துச்சு. இப்ப ரெண்டுல பாவி, அஞ்சுல பாவி, எட்டுல பாவி, பதினொன்னுல இதுல பாவிகள் ஏதாவது ஒரு கட்டத்துல இருந்தாலும் சரி.
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
சுகமே சொல்லு அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம் நச்சி, வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி, ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து பிறந்து டக்குன்னு அந்த ஜென்ரேஷன்லேயே சம்பாதிக்காத பணத்தை திடீர்னு ஒருத்தர் சம்பாதிச்சு கோடீஸ்வரர் ஆறாருல, அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்?
பொருளாதார ரீதியா எதிர்பாராத உயர்வு யாருக்கு?
ஆமா ஆமா, அதான் ஏழ்மையான நிலையிலன்னு சொன்னேன். ஏன்னா பணக்கார பையன் பணக்காரருக்கு பெரிய விஷயம் இல்லை. இவர் அந்த ஜென்ரேஷன் படிச்சிருக்க கூட மாட்டாரு. டக்குன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஒரு கம்பெனி வச்சோ இல்லை ஒரு ஹோட்டல் வச்சோ பெரிய இண்டஸ்ட்ரியில இருப்பார். உதாரணம் சேலம் மாறார் எடுத்துக்கோங்க, அவர் படிச்சது மூணாவது, இப்ப பல பிரான்ச்சஸ் வச்சு பல நாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காரு, பல நிறுவனங்கள் நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஜாதகம்
சிலர் வந்து ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு அடிமை வேலையா கூட இருப்பாங்க. அவங்க அதுல இருந்துட்டு என்ன செய்வாங்கன்னா படிப்படியா உயர்ந்து பெரிய போஸ்டிங் போகலாம்.
ம்
ஆனா அவங்களுக்கு இடைப்பட்ட காலங்கள்ல அதுல இருந்து வெளியில வந்து ஒரு சின்ன தொழில் ஆரம்பிச்சு அது பல மடங்கு டெவலப் ஆகி டெவலப் ஆகி பெரிய அளவில் ஏர்ன் பண்ணிடுவாங்க.
ம்
படிப்பு கம்மியா இருக்கும், ஆனா சம்பாதிக்கிற அளவு கூட இருக்கும்.
ம்
நல்லா கவனிச்சுக்கணும். சிலர் நல்ல வருமானம் உள்ள வேலையை விட்டுட்டு தொழிலில் இறங்கி சம்பாரிச்சிருவாங்க.
ம்
சிலர் அப்பா தாத்தா செஞ்ச தொழில்கள் இருக்கும், அவங்க ஓரளவுக்கு ஒரு ரேஞ்சில் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து அதை இன்னைக்கு உள்ள டெக்னாலஜியை பயன்படுத்தி பல மடங்கு பெருக்கி பெரிய ஒரு வருமானம் செய்யக்கூடிய ஒரு தொழிலதிபர்களாகவும் ஆயிடுறாங்க. கரெக்டா? ஒரு இடத்துல தொழில் பண்ணவங்க பத்து இடத்துல செய்யறது, எக்ஸ்போர்ட் பண்றது, புரியுதா?
ம்
பல கிளைகள் வச்சுக்கிறது, வருமானத்தை வந்து பல மடங்கு பெருக்கக்கூடியது. அப்போ வருமானம் பெருகும் போது தான் அந்த கோடீஸ்வர அந்தஸ்துங்கிறது வரும். கரெக்டா? ஒரு சிலர் ரியல் எஸ்டேட் பண்றாங்க, சிலர் வீடு கட்டி விற்கிறாங்க, சிலர் வந்து மேனுஃபேக்சர் பண்றாங்க, ஏதோ ஒண்ணு.
ம்
அதுல எல்லாருமே சைன் பண்றது இல்லை. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதியில நின்றோம்,
நட்டமாய் வெளியே போனவங்க இருக்காங்க.
நட்டமாய் வெளியே போனவங்களும் உண்டு, வெளியே போனவங்களும் இருப்பாங்க.
நானும் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி நட்டமாய் வெளியே போனவங்க இருக்காங்க.
என்னுடைய தந்தை தொழிலை நான் எடுத்து செஞ்சேன், ஆனா என்னால கன்வி பண்ண முடியலைன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. அப்பா தொழிலை எடுத்து செஞ்சு பெரிய ஆளானவங்களும் இருக்காங்க.
ம் ம்
நீங்க வாழ்க்கையிலே இவன் வரமாட்டான், இந்த ஜாதகர் இப்படி இருக்கானேன்னு பேரண்ட்ஸ் வந்து கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
சொந்தக்காரங்களாம் காரி துப்பியிருப்பாங்க, அவர் பின்னாடி பெரிய ஆளாயிருவாரு.
அவர் பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேல வேற லெவலில் போயிடுவார்.
ம் ஊரை விட்டு ஊர் மாதிரி போய் ஜெயிச்சு பயங்கரமா வருவார்.
பிறந்த ஊர்ல உள்ளூர்ல தோல்வியை சந்திச்சு அந்த உறவுகளை பிரிஞ்சு இடம் மாறி தூர தேசத்துல போய் ஒரு கடின உழைப்புல பெரிய அளவுல பணம் சேர்க்கிறவங்களும் உண்டு. இதுதான் அந்த kodiswarayoga.
கெட்டும் பட்டணம் போங்கிறது தான் போல தெரியுது. ம்
ஆமா, போய் உண்டு, போய் பெரிய லெவல்ல உயர்ந்துருவாங்க. விவசாயம் பண்றாங்க, எனக்கு விவசாயம் பண்றேன் சார், எனக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை சார்னு சொல்ற ஒரு மக்களும் உண்டு. விவசாயத்துல நான் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்றவங்களும் உண்டு. அப்ப அந்த யோக பலன் எப்படி? என்ன தொழில் பண்ணாலும் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் வெற்றி கண்டு சம்பாதிக்கிறவங்க யாரு அப்படிங்கிறதா இதில். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் முப்பது வருஷமா படிப்படியா உயர்ந்து ஒரு கோடீஸ்வரன் தசை அடைகிறவங்களும் உண்டு. சிலர் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்குள்ளேயே கோடீஸ்வரன் தசை அடைகிறவங்க. எல்லாமே கட்டத்துல இருக்கும் சார்.
ம்
உங்க ஜாதகத்தில் உள்ள யோகங்கள் உங்களுக்கு வேலை செஞ்சே தீரும்.
ம் ம் ம்
உங்க ஜாதகத்தில் உள்ள அவயோகங்களையும் நீங்க சந்திச்சு தான் ஆகணும்.
ம்
ஒருத்தர் இன்னைக்கு வந்து ஒரு உச்ச நிலையில இருக்காருன்னா அவருக்கு ஒரு காலம் வறுமையை சந்தித்தவரா இருப்பார்,
வறுமையை சந்திச்சிருப்பார், நிறைய இழந்திருப்பார்.
இழந்திருப்பார்.
ம்
கௌரவ பங்கம், வறுமை, வழக்கு,
குழந்தை, உறவு,
ஏதோ ஒரு வகையில ஒரு மன உளைச்சலை சந்திச்சிருப்பார். அவரு அந்த அவயோகங்களை சந்திச்ச பிறகு அந்த ஜாதகத்துல மீதி இருக்கிறது யோகங்கள்.
ம்
ஒரு ஜாதகத்துல ரெண்டு, ஒரு பக்கம் யோ அவயோகம், ஒரு பக்கம் யோகம்னு இருக்கும்.
அது எல்லா மனிதருக்கும் இருக்கும்.
எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும்.
ம்
யோகம்னு ஒரு பதினஞ்சு பார்த்தீங்கன்னா அவயோகம்னு ஒரு பத்து பன்னெண்டு இருக்கும். அவயோகம் ஐம்பது இருந்தா யோகமும் ஐம்பது இருக்கும்,
ம்
இல்லாம இருக்காது. அப்ப இது முடிஞ்சுன்னா மீதி இருக்கிறது என்னது?
ம்
நான் விபத்தை செஞ்சுட்டேன், வழக்கை செஞ்சுட்டேன், ஏமாந்துட்டேன், உறவை பிரிஞ்சுட்டேன், நண்பர்களால ஒரு பாடம் படிச்சுட்டேன், உறவுகள்ல இருந்து வெளியில வந்துட்டேன், அதுல உள்ள மைனஸை பூரா அனுபவிச்சுட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் வெயிட்டிங்ல என்ன இருக்கும்?
யோகம்தான்.
யோகம் தான் இருக்கு. எப்பா வாப்பா நான் உனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்க, அதெல்லாம் முடிஞ்சு வச்சு. இதுதான் மனிதனுடைய லைஃப்,
சூப்பர் ஆச்சு, சூப்பர்.
இதுதான் ஒரு லைஃப். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அப்ப இந்த ஜாதகத்துல பொருளாதார பாவகம்னு இருக்கும். நான் பல இடங்கள்ல பேசப்பட்ட விஷயம்தான், நான் சொன்னதை திருப்பி சொன்னது போல சிலருக்கு இருந்தாலும் இருக்கும்.
ம்
பாருங்க, பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டு பதினொன்று பணபரஸ்தானம்னு அடிப்படையில நமக்கு ஆசிரியர் சொல்லி கொடுத்தது.
ம்
அப்ப இந்த இடங்கள்ல உள்ள கிரகங்கள் என்ன? ஒரு ஆளுக்கு ரெண்டுல பாவி இருந்தா, அஞ்சுல பாவி இருந்தா, எட்டுல பாவி இருந்தா, பதினொன்னுல பாவி இருந்தா லக்கணத்திலிருந்து எண்ணிக்கணும்.
ம்.
லக்கணம் தான் எத்தனை?
ஒன்று.
ஒன்று. கரெக்டா? உங்களுக்கும் ஜோசியம் கொஞ்சம் நல்லா வந்துடும்.
ம். கண்டிப்பா.
என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கே இல்லை?
ம்.
ம், ஆமா.
கண்டிப்பா.
அப்ப அந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல பாவிகள் இருந்துட்டா ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தாலும் இவர் பொருளாதார ரீதியான ஒரு சில சிரமங்களை வரும் வறுமைகளை சந்தித்தவர்
ம். ம்.
அப்படின்னு நீங்க பொதுவா தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஜென்ரலா நல்லா பாட்டு.
ம். நம்ம உறவுகளும் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல ஒரு பாவி.
ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு பொருளாதார ரீதியான ஒரு சிரமங்களை சந்தித்தவர் அப்படின்னு இருக்கும்.
நிச்சயமா. ம்.
நல்லா கவனிச்சுக்கணும். இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு கூடிய கிரகங்கள் ஏதாவது ஒன்று பலமாயிருக்கு, ரெண்டு பலமாயிருக்கு, வருமானம் எப்பவும் வந்துகிட்டே இருக்கும். அஞ்சு பலமாயிருக்கு, ஓரளவுக்கு நல்லா வரும். எட்டும் பதினொன்னும் ஏதாவது ஒன்று பலமாயிருச்சு அப்படின்னா பெரிய அளவுல செல்வத்தை கொடுத்துரும்.
ம்.
அது அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி.
ம்.
ஒரு ஆள் எனக்கு வாழ்க்கையில ஒரு கோடி சம்பாரிச்சா போதும்னா அது கொடுத்துரும்.
ம்.
நிறைய சம்பாதிக்கும் அவங்களுக்கு தக்கன எவ்வளவு முதலீடு செய்யறான், எவ்வளவு உழைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கோடி. ஒரு ஆள் என்ன தகுந்த மாதிரி
நிச்சயமா எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி கொடுத்துரும். நீங்க சொன்ன மாதிரி பத்து லட்சம் இருந்தா போதும், ஒரு வீடு கட்டி செட்டில் ஆயிட்டா போதும், அந்த அளவுக்கு கொடுத்துரும்.
கொடுத்துரும். அந்த பொருளாதாரத்துல கொடுத்துரும். ஒரு ஆள் வந்து எனக்கு அஞ்சு கோடி இருக்கு சார், அதை நான் நூறு கோடியா மனசுல நினைச்சுக்கிடுவேன்னா அதுதான்.
ம். ம்.
இல்ல சார், என்னுடைய முதலீடு நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா நூறு கோடி சம்பாரிச்சா தான் சார் அது அர்த்தம்னா அது அர்த்தம்.
ம்.
ஒரு பெரிய முதலீடு செஞ்சவருக்கு அஞ்சு கோடி சம்பாரிச்சாருன்னா அது கிடையாது.
ம்.
இது பணமா கையில வச்சிருப்பாரான்னு இல்லை, சொத்து மதிப்பா இருந்தாலும் அந்த வேலிஷன் இவருக்கு அதை கொடுத்தே தீரும்.
ம். ம்.
இதுல இந்த ரெண்டு கூடியவர் இருக்காருல்ல, இந்த ரெண்டு கூடியவர் இவர் போய் எட்டுலயோ பதினொன்னுலயோ உட்காந்துட்டார். அதை ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி பார்த்துருச்சுன்னு வைங்க, பெரிய அளவுல செல்வத்தை அள்ளி கொடுத்துரும்.
ம். ம். ஒரு உதாரணம் சொல்லிருங்க.
உதாரணம் சொல்லிடுறேன். விருச்சிக லக்கணம். இங்க ரெண்டு கூடியவர் யாரு?
இங்க ரெண்டு கூடிய குரு.
குரு.
ம்.
இவர் போய் எட்டுல உட்காந்துட்டார்.
ம். மறைஞ்சிட்டார்ல.
அதை பத்தி மறைஞ்சா மறைஞ்சிட்டு போற கட்டத்துல தானே இருக்கு, ஜாதகத்துட்டு வெளியே போகலையே.
ம். இல்ல இல்ல கட்டத்துக்குள்ள தான் இருக்கு.
ஆஹ் ஆஹ் மறைஞ்சோம் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே.
ம்.
அப்ப ரெண்டு கூடியவர் போய் எட்டுல இருக்காரு. எட்டாம் இடம் பணவரசு தான்.
ம்.
ரெண்டு எட்டுன்னா ஒரு காலத்துல வந்து வாக்குறுதியை காப்பாற்ற முடியல, எனக்கு கண்ணு பல்லு தொந்தரவு, குடும்பத்தை பிரிஞ்சிருந்தேன் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கும். அந்த மைனஸான வேலையும் உண்டு.
ம். ம்.
ஆனா எட்டாம் இடம் பெரும் பணம்னு சொல்றோம்ல, பணத்தை இழந்தவன் தான் பணத்தின் அருமை தெரிஞ்சு மேல வருவான்.
ம்.
பணத்தின் கஷ்டம் தெரிந்தவர் மட்டும்தான் பணத்தை சேமிச்சு சம்பாரிச்சு உயர வருவார்.
ம். ம்.
அது எட்டாம் இடம்னு கடைசி வரைக்கும் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. அப்ப அங்க இருக்கிற கிரகம் நேர தன் வீட்டு அங்கிருந்து பார்க்கும்ல, சரியா?
ம்.
அங்க போய் இருக்காரு. இப்ப இந்த ஜாதகத்துல பதினொன்னு கூடியவர் யாரு? புதன்.
ம்.
இந்த புதனும் அந்த ஜாதகத்துல பலமானாலும் அந்த புதன் அந்த குரு கூட போய் இருந்துட்டாலும், புரியுதா?
ஜாக்பட்டு.
அட்டிதான் பொருளாதாரத்துல அள்ளி குமிச்சிரும்.
ம். ம். ம்.
இது எப்ப நடக்கு? ஒரு ஆளுக்கு ஐம்பத்தஞ்சு வயசுல நடக்கும், ஒரு ஆளுக்கு நாற்பத்தஞ்சுக்கு மேல நடக்கும்.
அது உள்ள கட்டத்துல பார்த்தா தெரியும்.
ஆனா அது மற்ற கிரகத்தை பார்க்கணும்.
ம்.
ஆனா வாழ்க்கையில ஒரு நாள் நீங்க மண்டையை போடும்போது கோடீஸ்வரத்தை சொல்றதான் போடுவீங்க.
ம்.
இது தொண்ணூறு சதவீதம் வந்துடும்.
ம்.
ஒரு பத்து பர்சன்ட் வரலன்னா வேற கிரகமைப்பு என்னங்கிறத நம்ம வந்து உத்து பார்க்கணும். விதி பொய்யாகாது, jothidam பொய்யாகாது.
ம்.
அங்க விதிகளை பார்த்து யாரு அதை நம்ம சொல்லணும்.
ம்.
இந்த அமைப்பு இருந்துச்சுன்னு சொல்லி வீட்டுல படுத்து தூங்கிட்டாப்புல வந்துருமா?
அதுதான் வீட்டுல படுத்துட்டே தூங்கிட்டு இருக்கும், விட்டத்தை பார்த்துட்டே இருந்தங்கிட்டு பணம் வரும்.
இப்ப சிலருக்கு லக்னாதிபதி எட்டுல இருப்பாரு. நீங்க லக்னாதிபதி எட்டுல போயிட்டாருன்னு நீங்க சொல்லுவாங்க. எட்டுல போயிட்டாரு, விபத்து சந்திச்சாரு, வழக்கு சந்திச்சாரு, இவருக்கு தோல் வியாதி இருக்கு, இவர் கண்டம் தப்பியவர்னா அது ஒரு கதை.
அது இருக்கும், அது இருக்கும். ம்.
ஆனா அவர் ஒரு காலகட்டத்துல செல்வந்தரா வாழ வச்சிரும்.
ம்.
எட்டாம் இடம் பெரும் பணம், மாயாஜாலம் போல மாறக்கூடிய இடம் எட்டாம் இடம்.
ம். ம். ம்.
வாழ்க்கை மாயாஜாலம் போல மாறுமையா எட்டாம் இடம்ங்கிறான்.
ம்.
புரியுதா? அப்படி வந்து அவனை தூக்கி விட்டுருவான் வேற.
ம்.
அப்ப அந்த எட்டு பதினொன்னு இதுல ஒருவர் பலமானாலும் கோடீஸ்வரன் தான்.
ம்.
எட்டு கூட எட்டுலயே இருக்கான், எட்டு கூட ஒரு ஆட்சி உச்சம், எட்டு அஞ்சு, எட்டு ஒன்பது, எட்டு கூட லக்கணத்துல, எட்டு கூட பதினொன்னுல வந்தே தீரும்.
ம். ம்.
ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு இந்த நாலு அமைப்புகளும் ஒருவர் ஒருவர் தொடர்பு கொண்டு விட்டாலும் செல்வந்தர் தான்.
ம்.
இது ஏற்கனவே பல இடங்கள்ல நான் பேசியிருக்கேன், செல்வந்தர் தான். நான் பேசும்போது உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க பாருங்க, உங்களுக்கு அறுபது சதவீதம் கிளியர் ஆயிரும்.
ம்.
ஏதாவது டவுட் இருந்தா உங்களுக்கு வேண்டிய ஜோதிடர் ஆலோசனை வாங்கிக்கோங்க.
ம்.
இதை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன்.
ம்.
இதை இப்படி சொல்றாங்கன்னு ஒரு ஆலோசனை வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஜோசியத்தை ஆலோசனை வாங்கிக்கோங்க.
நிச்சயமா அண்ணாச்சி.
ஆனா யோகத்தை என்னைக்கும் ஒரு ஜாதகம் கொடுக்க மறுக்கவே செய்யாது.
ம்.
அவயோகத்தை தந்த ஜாதகம் யோகத்தையும் தரும்.
சூப்பர்.
வறுமையை தந்த ஜாதகம் பெருமையை தரத்தான் செய்யும்.
ம். சூப்பர், சூப்பர் அண்ணாச்சி.
கெட்ட சொல்றது அதுக்கு வந்து நீங்க கவலையப்பட வேண்டாம். இப்போ ஒரு ஆளுக்கு வந்து அந்த அஞ்சு கூடையவர் இவர் போய் எட்டுல இருக்கார், அஞ்சு கூடையவர் போய் பதினொன்னுல இருக்கார், நிச்சயமா செல்வந்தர் தான்.
ம்.
இந்த எட்டுக்கும் பதினொன்னுக்கும் பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய ஜாதகத்துல யாரு?
பாக்கியாதிபதி.
பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பது கூடியவர் அவர் பாதகாதிபதியாகவே இருந்தாலும், நீச்சம் பெற்றாலும், வக்கரம் பெற்றாலும், பாவியாக இருந்தாலும், இந்த பாத பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பது கூடியவர் எட்டாம் இடத்திற்கோ அல்லது பதினோராம் இடத்திற்கோ அவர் தொடர்பு கொண்டால் இருந்தாலும் பார்த்தாலும் செல்வந்தராத்தான் வாழ வைக்கும், பெரும் பணத்தோடு தான் இருப்பார்.
சூப்பர், சூப்பர். ம்.
அவர் சோதனை சந்திச்சது வேதனை சந்திச்சதெல்லாம் நான் பேச வரல. ஆனா யோக பலன்கிறது விட்டு கொடுக்காது.
இல்ல, அருமையான டைட்டிலே கொடுத்துட்டீங்க. வறுமை தந்த ஜாதகம் பெருமையை தரும் சொல்லிட்டீங்க.
ஆமா, வறுமையை தந்த ஜாதகம் பெருமையை தந்தே தீரும்.
ஆ. ம்.
யார் வாழ்க்கையில சோதனையில எவ்வளவு சோதனையில சந்திச்சாலும் அந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்தே தீரும்.
சூப்பர்.
யோகம் கண்டிப்பா உங்களுக்கு தந்தே தீரும்.
அருமை, அருமை அண்ணாச்சி. ம்.
ரெண்டுமே கலந்ததுதான் வாழ்க்கை.
ம்.
கரெக்டா சொல்றது. அப்ப இங்க வந்து கிரகங்கள்ல என்ன சார்னா செவ்வாயுடைய பலம், சூரியன் பலம், சனி பலம்.
ம்.
ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலம் பெற்றாலும் அவருக்கு பொருளாதார மேன்மை இருக்கும்.
ம்.
செவ்வாய் பலம் பெற்றாலும் பொருள மங்களகாரகன், அது ஒரு செல்வ கிரகம், மங்களகாரகன், அதற்கும் பொருளாதாரம் உண்டு. சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றாலும் பொருளாதாரம் உண்டு.
ம்.
அதே நேரத்துல சனி பகவான குருவின் பார்வையில சனி இருந்துருச்சு, குருவின் பார்வையில செவ்வாய் இருந்துச்சு, குருவின் பார்வையில சூரியன் இருந்தாலும் செல்வந்தர்.
ம். ம்.
குருவுடைய சேர்க்கையில சனி செவ்வாய் சூரியன் இருந்தாலும் செல்வந்தர். அது அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி பொருளாதாரத்தை ஏற்றி கொடுத்தே தீரும்.
ம்.
அவங்க செய்யற தொழிலுக்கு தகுந்த மாதிரி எங்க இருந்தாலும் சரி, பன்னெண்டு இடத்துக்குள்ள இருக்கணும், உங்க ஜாதகத்துல இருக்கணும்.
அது எங்க இருந்தாலும் அண்ணாச்சி? ஆ. ம். பன்னெண்டு இடத்துக்குள்ள நம்ம ஜாதகத்துல இருக்கணும்.
ஆஹ் எங்க இருந்தாலும் அப்புறம் எங்க ஜாதகத்துல இருக்கும்.
அவ்வளோதான். சரி, சரி. ஓகே அண்ணாச்சி.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
ஆஹ் நீங்க எழுத மறந்தாலும் வேலை செய்யும், புரியுதா?
ம்.
அதே மாதிரி ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல பாவிகள் இருந்தால், நீச்ச கிரகங்கள் இருந்தால், பொருளாதார ரீதியான வறுமையை சந்தித்தவர் என்று ஒரு காலகட்டத்தில் சொன்னாலும் அவர் இழந்த பொருளாதாரத்தை மீட்டும் ஆற்றல் படைத்தவர்.
ம். சொல்லிட்டீங்களே, கேது இருந்தா கூட நிச்சயம் மேல வந்துடுவார்.
அதெல்லாம் ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல பாவி இருந்தா பெரிய அளவுல செல்வம் தரும். ஒரு காலகட்டத்துல அவங்க வறுமையை சந்திச்சவங்க, குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்ந்தவங்கன்னு ஒரு கிஷ்டி உண்டு. அது வந்து நம்ம பேசுறதுக்கு தயாரா இல்லை. ஆனா அவங்களுக்கு ஐயா கஷ்டம் சந்திச்சியா, குடும்பத்தை பிரிஞ்சான்னா, ஆமா சார், சார் மறுபடியும் எனக்கு நான் கடன் தீருமா, நான் சமுதாயத்துல ஒரு மரியாதையா வாழ்வனா அப்படின்னு சொல்றதுக்கு இந்த இடத்துல யாரெல்லாம் பாருங்க, இப்ப ரெண்டுல பாவி, அஞ்சுல பாவி, எட்டுல பாவி, பதினொன்னுல இதுலெல்லாம் பாவிகள் ஏதாவது ஒரு கட்டத்துல இருந்தாலும் சரி தூள் கிளப்பிக்கிட்டு இருப்பாங்க.
ஜெயிப்பனா? ம். ம்.
எப்படி பாவிகளும் யோகம் தரக்கூடியவனே, எப்படி?
ம். நல்லதை விட பாவிகள் தான் அமோகமா தருவாங்க யோகத்தை.
ஆமா, பாவிகளும் யோகம் தரக்கூடியவனே அப்படின்னு இருக்கும். சில விஷயங்கள்லாம் பார்த்தாச்சுன்னா அப்ப நம்மளே சொல்லுவோம், அப்ப பாவியெல்லாம் ரெண்டுல ஒரு பாவியை போடு, எட்டுல ஒரு பாவியை போடு, நமக்கே ஆசையா இருக்கும்.
ம்.
நான் என் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பேன், அப்படி ஐயோ எட்டுல இந்த பாவியை நகர்த்தி போட்டிருக்கலாமே, புரியுதா?
ம்.
ஆமா, ஒரு காலகட்டத்துல கஷ்டம் சந்திச்சாரியா, ஆமா அதை விடுங்க, ஆனா வர்றாரா மட்டும் பாரு, அவர் வர்ற வேகமே தனி, அதுங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு கொண்டு வந்து விட்டுரும்.
ம். ம். சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
அதுலலாம் விடவே செய்யாது.
அருமை.
கிரக குணங்களும் பாவக குணங்களையும் படிச்சு நம்ம அதை அப்ளை பண்ணி அனுபவப்படும் போதுதான் பல விஷயங்கள் தெரியும், பல விஷயங்கள் தெரியும்.
ம். ம். நிச்சயமா அண்ணாச்சி.
கரெக்டா நான் சொல்றது? பல விஷயங்கள் தெரியும்.
சூப்பர், சூப்பர்.
இப்ப ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னுல ஒருவர் நீச்சம் பெற்றாலும் பொருளாதார ரீதியான மன உளைச்சலை சந்திப்பார்.
ம்.
ஆமா சார், ரெண்டு கெட்டு போச்சு சார், ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், நல்லா இருந்து கொஞ்சம் லாஸ் ஆச்சு சார். அஞ்சு கெட்டு போச்சு, ஆமா சார். எட்டு கெட்டு போச்சு, ஆமா சார் அப்படிம்பார். இதுல ஏதாவது ரெண்டு ஆதிபத்தியம் கெட்டு போனவங்க ராஜயோகம் அடைவாங்க.
ம்.
கெட்டவன் கெட்டிடில் ஆமா ராஜயோகம் அடைவாங்க.
கிட்டிடும் ராஜயோகம்.
யார் ராஜயோகம் அடைகிறவங்க பூரா பாருங்க, படாத பாடுபட்டவங்களுக்கு தான் ராஜயோகமே வரும்.
ம்.
பெரும்பாடுபட்டேன் சார், நிறைய சிரமப்பட்டேன் சார், நிறைய நான் பாடம் படித்தேன் சார். அவங்க கஷ்டங்களெல்லாம் கேட்டீங்கன்னா கண்ணீர் வடிச்சிடும்.
ம்.
இதெல்லாம் நான் என்னுடைய நான் எனக்கு இந்த ஃபீல்டில் குறைஞ்ச அனுபவம் தான்.
ம்.
அதுலேயே எனக்கு இவ்வளவு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் அவங்க உச்ச நிலை வந்து இருக்கும்.
ம்.
அதனால பாருங்க, அவங்க வெளியில காமிச்சுக்கிற மாட்டாங்க. சார் நம்மளாம் கஷ்டப்பட்டு வந்தவங்க சார் அப்படிம்பாங்க. அந்த தன்மை வெளிப்படுத்தும்.
ம். ம். ம்.
வறுமையிலிருந்து வந்து பெருமை அடைந்தவருடைய தன்மை அந்த ஜாதகம் வெளிப்படுத்தும். எப்படி பார்த்தீங்களா?
நிச்சயமா, நிச்சயமா.
ஆமா.
ம்.
அதே மாதிரி லக்னாதிபதி, பலம் பெற்ற லக்னாதிபதிக்கு ரெண்டு கூடையவனோ அஞ்சு கூடையவனோ எட்டு கூடையவனோ பதினொன்று கூடையவனோ தொடர்பு கொண்டு பாக்கியாதிபதியும் தொடர்பு கொண்டுச்சுன்னா அது ராசா தான், அரசனுக்கு நிகரான செல்வம்.
ம். ம்.
ஜாதகத்தை அப்படி ரசிச்சு பார்க்கணும் சார்.
ம்.
யோகத்தை கமான் வா வா, ஜாதகருக்கு இந்த யோகம் வேலை செய்யணும் வா அப்படிங்கணும்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். நம்ம உறவுகளே ஜாதகத்தை தெரிஞ்சுக்குவாங்க. நம்ம கோடீஸ்வரா இல்ல நம்ம பையன் கோடீஸ்வரன் ஆவாங்கன்னு தெரிஞ்சுக்குவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சுகம்.